அப்போ பன்னெண்டுல குரு வரும் பொழுது சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த குருவோட ஸ்தான பலன் அப்படின்னு சொல்கிறோம். ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடங்களில் குரு இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்குது. விமோச்சனமே இல்லையா, விடிவு காலமே இல்லையா, எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தெய்வ கிரகம் குரு. நீங்கள் போய் இந்த நேரத்தில் பன்னெண்டுல மறையலாமா? இதுக்கு மேலே படுறதுக்கு ஒரு துன்பமும் இல்லை, என்கிட்ட ஒரு பொருளும் இல்லை கொடுக்கறதுக்கு அப்படின்னு நிலையில் இருக்கக்கூடிய கடகராசிக்கு ராகு வேற பத்தாக்குறைக்கு இப்போ எட்டுக்கு வந்திருக்கிறார். ரெண்டில் கேது, ரெண்டு பாம்புக்கு இடையில மத்தியில் மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே எப்பப்பா. நம்ம இவங்கெல்லாம் கூட நூறு ஆண்டுகள் வாழ போகிறது மாதிரியும் நான் ஏதோ உடல் வலிமை உற்ற மாதிரியும். கடகராசிக்காரர்கள் உடல் வலிமையில் அஷ்டமச்சனியில் கடுமையான பாதிப்பில் இருந்தாலும் மன வலிமையில் ஒருபோதும் தளர்ந்ததே இல்லை. பல நாள் பிரச்சனை கூட குரு பகவானுடைய பார்வை பலத்தால் ஒரு நாளில் தீர்ந்துடும். மக உன்னதமான கிரகம். அந்த குருவினுடைய பார்வை படுறதுனால கடன், எதிரி, வழக்கு, நோய் அத்துணையிலே நீங்கள் ராஜா. குரு வாழ்க, குருவே துணை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை அன்று சரியாக பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடம்பெறார். கடக ராசிக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி. சந்திர பகவானை அம்சமாக கொண்ட கடகராசிக்காரர்கள் தன்னுடைய வசீகர பேச்சாலும் உபசரிக்கிறதுல அக்கறையோடு இருக்கிறதுல அன்பா இருக்கிறதுல பழகுன உறவுக்கு கடைசி வரையும் மதிப்பு கொடுக்கறதுல பாசத்துக்கு அடிச்சுக்கிற ஆள் இல்லைன்னு சொன்னால் கடகராசி தான். அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் ஆறு ஒன்பதுக்கு அதிபதி. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துரு கடன் வழக்கு ஸ்தானத்திற்கும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டுல போய் மறைகிறார். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல பாக்கியாதிபதி மறைகிறது நல்ல விஷயமா? ஆறாம் அதிபதி பன்னெண்டுல மறைஞ்சா கெட்டவன் கெட்டு போனா கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம். கடகராசிக்கு குரு ரொம்ப நல்லவராச்சே, பாக்கியங்களை கொடுக்கக்கூடியவராச்சே, புகழ் கீர்த்தி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவராச்சே, பன்னெண்டுக்கு போறாரு அப்படின்னு சொன்னா புலிப்பாணி ஐயா என்ன சொல்றாங்க? பனிரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வந்த பொழுதுதான் ராமபிரானுடைய அம்பால் ராவணன் வீழ்ந்தார். அப்ப ராவணனை ராமபிரான் வதம் செய்த அந்த பனிரெண்டாம் இடத்திலே குரு இருக்கும் பொழுதுதான் அந்த நிகழ்வு நடந்ததுன்னு ஐயா சொல்றாங்க. அப்ப பன்னெண்டுல குரு வரும் பொழுது சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அந்த குருவோட ஸ்தான பலன் அப்படின்னு சொல்கிறோம். ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இந்த இடங்களில் குரு இருக்கும்போது நல்ல பலன்களை கொடுக்குது. பன்னெண்டாம் இடத்துல குரு போய் மறைஞ்சிடறாரு. ஐயா, இவ்வளவு காலம் அஷ்டம சனியினுடைய தாக்கம். இப்போதான் திருக்கணித முறைப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பகவான் விலகினார்னு சொல்கிறாங்க. அப்போ சனீஸ்வரன் போயிட்டாருன்னு நினச்சி சந்தோஷமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராகு பகவான் வந்து ராசிக்கு எட்டில் உட்கார்றாரு, கேது ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. விமோச்சனமே இல்லையா, விடிவு காலமே இல்லையா, எனக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, யோகத்தை கொடுக்கக்கூடிய, பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தெய்வ கிரகம் குரு, நீங்கள் போய் இந்த நேரத்தில் பன்னெண்டுல மறையலாமா அப்படின்னு கடகராசிக்காரர்கள் குருவிட்ட கேட்கக்கூடிய ஒரு நேரம். சனி பகவானால நிறைய குடும்ப தொந்தரவுகள், அவமானங்கள், வழக்கு, பிரச்சனை, பொருள் இழப்பு எல்லாம் கடந்த ரெண்டரை வருஷமா அனுபவிச்சாச்சு. இதுக்கு மேலே படுறதுக்கு ஒரு துன்பமும் இல்லை, என்கிட்ட ஒரு பொருளும் இல்லை கொடுக்கறதுக்கு அப்படின்னு நிலையில் இருக்கக்கூடிய கடகராசிக்கு ராகு வேற பத்தாக்குறைக்கு இப்போ எட்டுக்கு வந்திருக்கிறார். ரெண்டுல கேது, ரெண்டு பாம்புக்கு இடையில மத்தியில் மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே எப்பப்பா. ஆமாம், கடகராசி சந்திர பகவானை அம்சமாக பெற்றதால் பாம்பு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேது ராசிக்கு பகை கிரகமாக வர்றதுனால, சந்திரனுக்கு பகை கிரகமாக வர்றதுனால என்ன செய்ய போகுதோ அப்படின்ற ஒரு கலக்கம். நமக்கு யோகத்தை கொடுக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த குரு வேற இந்த நேரத்தில் போய் பன்னெண்டுல மறைஞ்சிடுறாரு. அப்படின்னா குரு என்ன சொல்றாரு? எங்கிருந்தாலும் மன்னவன் மன்னவனே. பன்னெண்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய பார்வை பலத்தால நன்மைகளை கொடுப்பார். உங்களுக்கு நிச்சயமா நல்லதை கொடுப்பார். அதுவும் குரு தன்னுடைய பகை ராசிக்கே பார்வை பலனால நல்லதை கொடுப்பார். பாருங்க, குரு பகவானுடைய ஒரு பெருந்தன்மையை பாருங்க. அசுரகுரு சுக்கிரன் பகை கிரகம், ஆனா மீனத்துல தான் உச்சம் பெறார். புதன் பகவானுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம் மீனத்துல தான் இருக்கு. ஆக குரு பகவானை பொறுத்தவரையும் எல்லாருக்குமே தன்னுடைய பார்வையில என்ன செய்ய முடியுமோ கொடுப்பார். அப்படிப்பட்ட மக உன்னதமான மகத்துவம் பொருந்திய கடகராசிக்கு குரு பகவான் தன்னுடைய பார்வை பலத்தால உங்களுக்கு முக்கியமான இடங்க ஆறாம் இடம். அது குருவோட சொந்த வீடுகளில் தனுசும் ஒன்று. அந்த இடத்திலே ராகு இருக்கும் பொழுது கோதண்ட ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அம்சம் ராகு பகவானுக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட மக உன்னதமான ஒரு இடத்துல உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பதியுது. எதிர்ப்புகள், வழக்குகள், தீராத கடன், தீர்க்கவே முடியாதுன்னு நினைத்த நோய், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு உங்க வாழ்க்கை. அஷ்டம சனியில் ஒரு நோய் வந்துச்சு சார். சொந்த பந்தம் எல்லாருமே என்னை பார்த்தாலே ஏதோ ஒரு பெரிய இலக்காரமாக, ஏளனமாக, என்னமோ இவங்கெல்லாம் கூட நூறு ஆண்டுகள் வாழ போகிறது மாதிரியும், நான் ஏதோ உடல் வலிமை உற்ற மாதிரியும். கடகராசிக்காரர்கள் உடல் வலிமையில் அஷ்டமச்சனியில் கடுமையான பாதிப்பில் இருந்தாலும் மன வலிமையில் ஒருபோதும் தளர்ந்ததே இல்லை. அந்த மனதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு, சந்திரன் உங்களுக்கு ராசியாதிபதி, அப்போ குருவோட பார்வைப்படும் பொழுது நோய் நிவர்த்தி ஆயிருது. என்னடா இருந்தாலும் நேற்று இதோட முடிஞ்சு போச்சுன்னு நினச்சோம், இதோட தேர்றது ரொம்ப கஷ்டம்னு நினச்சோம் அப்படிங்கிற எதிரிகளுக்கு நீங்கள் ஒரு சிம்ம சொப்பனம். எப்படி எதிரிகள்? ஆமாம், கடன் பட்டுட்டார், ஊரை விட்டு போயிடுவார் இவர், இனிமேலா பிழைக்க போறாப்புல. கடன் மேல் கடன் சார். கடகராசியை பொறுத்தவரைக்கும் சின்ன கடன் தாங்க உங்களுக்கு. ஆனால் அதுக்கு வட்டி கட்டின தொகையை பார்த்தா கடனை விட மூணு மடங்கு அதிகம். சின்ன கடனுக்காக சொத்தை இழந்தவர்கள் அதிகம். சின்ன கடனுக்காக ஊரை விட்டே போனவர்கள் அதிகம் சார். மதிப்பே இல்லைங்க, பெத்த தாயே மதிக்கலை சார். சாப்பாடு போட்டு சாப்பிட்டுக்கப்பாங்கிறாங்க. மனைவி பேசுறி பல நாளாச்சு. பொண்ணு கேட்க போகிற இடத்துல கடன்காரனுக்கு யார் பொண்ணு கொடுக்குறது? சரி, பெண்களுக்கு எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளைக்கு நோய், உடல் பிரச்சனை, வயிற்று வலி பிரச்சனை, நல்லாவே இருக்க மாட்டியாம்மா நீ, உனக்கெல்லாம் எதுக்குமா வாழ்க்கை? உங்கள் உருவத்தை கேலி செய்தவர்கள், உங்கள் அழகை கேலி செய்தவர்கள், இதெல்லாம் குரு பார்த்து ஒரு தேஜஸ். குருனா ஒளி, அப்படியே பார்க்கும்போதே ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு, ஒரு கௌரவம். இவங்களா இன்னார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கடகராசி. சரி, கடன் பிரச்சனை குறையுது, நோயிலிருந்து வந்துருக்கு. இந்த எதிரி கடகராசி, நம்ம யார் வம்புக்கும் போகிறதில்ல, யாருக்கும் பிரச்சனை கொடுக்கறதில்ல, யாருக்கும் இடைஞ்சல் பண்ணுறதில்ல, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருக்கேன். எங்கேயோ இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் இந்த அஷ்டமச்சனியில் என் பேரில் வந்து மாட்டிக்கிட்டு நான் பட்ட பாடு இருக்கேன் சார். ஐயையோ, யார் வாயில வேணாலும் விழுகலாம் சார். வீட்டில் இருக்க கருகிக்கிட்டே சார், எங்கே போனாலும் காலையில் இணையம் போகிற, எதுக்கு போகிற, விளங்காது, நடக்காது, நீ கால் வைக்கிற இடம் பூரா பிரச்சனை, ஒரு ரூபா வீட்டுக்கு கொடுக்குறியா அப்படின்னு கடகராசிக்காரர்கள் மிகுந்த ஏளன பேச்சுக்கு அஷ்டமச்சனியில் ஆளாயிருப்பீங்க சார். கடனை உடனே வாங்கி தொழில் பண்ணியிருப்பீங்க, உழைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருப்பீங்க. கடனை வாங்கி இந்த தொழிலில் போட்டு என்கிட்ட நல்லா வந்துடலாம், நம்மளும் நாலு பேருக்கு வேலை கொடுப்போம், எத்தனை நாள் தான் அடிமையாக இருக்கிறது அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் உத்வேகமாக ஒன்று செஞ்சுருப்பீங்க. ஆனால் கம்பெனியவோ கடையவோ தொழிலையோ திரும்பி கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிருப்பீங்க அஷ்டம சனியினால். அப்போ அந்த பட்ட கடனை எல்லாம் இந்த குரு தீப்பாரா? பாருங்க, அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு அதிசாரமாக வந்துறாரு. மீண்டும் வக்ரகதியிலே டிசம்பர் அஞ்சுல மிதுனத்துக்கு போறாரு. இப்போ ஒரே வருஷத்துல இந்த பெயர்ச்சி வந்து இரண்டு ராசிகளை கடந்து போகும்போது எப்படி எனக்கு நல்லா இருக்குமா? பத்து மாதங்கள் பல நாள் பிரச்சனை கூட குரு பகவானுடைய பார்வை பலத்தால் ஒரு நாளில் தீர்ந்துடும். மக உன்னதமான கிரகம். அந்த குருவினுடைய பார்வை படுறதுனால கடன், எதிரி, வழக்கு, நோய் அத்துணையிலே நீங்கள் ராஜா நிவர்த்தி பெறீங்க. சரி, அப்போ குரு பகவான் எங்கள் அவமானத்தில் நீக்கிடுவாரா? ஆமாம், நிச்சயமாக நீக்குவார். ஏன்னு சொன்னால் எட்டாம் இடமும் குரு பார்வையில் தானே வரப்போகுது. கடகராசிக்கு எட்டாம் இடம் என்ன? கும்பம்.
கும்பத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். அந்த சனி பகவான் குருவோட வீட்டிலே இருக்கிறார். வீடு கொடுத்தவன் குரு பகவான் சனிக்கு கேந்திரத்தில் இருக்கிறார். அப்போ அஷ்டம சனியால் பட்ட அவமானங்கள், பழிச்சொல், ஏளனம், கடன் குறைஞ்சாலே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளெல்லாம் ஓடிரும். எதிரி இல்லைனாலே உங்களை அவமானப்படுத்துறதுக்கு ஆள் கிடையாது. தேவையில்லாத எதிர்ப்புகள், தேவையில்லாத அவமானங்கள், இதெல்லாம் எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதனால, ஆமாம், குருவினுடைய பலம் வாய்ந்த ஒன்பதாவது பார்வையால் குரு பார்க்கறதுனால இதெல்லாம் நீங்கிரும். வாழவே பிடிக்கலங்க, ஏதாவது ஒன்று என்னை நானே மாய்த்து கொள்ளலாமா அப்படின்ற சிந்தனை அளவுக்கு நான் போனேன் சார். அஷ்டம சனி நடக்கும்போது குடும்பத்தில் என்னை கஷ்டப்படுத்துகிற உறவுகள் நிறையா இருந்தாங்க. அவங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும், தீர்க்க ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு. அந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வரும். சரி, அப்போ கடன் நீங்கிருது, வழக்குகள் நீங்குது, அவமானங்கள் நீங்குது. அப்போ ஒரு வீடு கட்டுவோமா? எங்கள் அம்மா நல்லா இருப்பாங்களா? அப்பா நல்லா இருப்பாரா? வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வாங்க முடியும். ஒவ்வொன்றா போச்சுங்க, ஒவ்வொன்றா போச்சு, விற்று விற்று கட்டணும். அல்லது எல்லாமே வீட்டில் இருக்குது சார், எல்லாம் ரிப்பேர், எல்லாம் ஓட்ட உடசல், அட்ஜஸ்ட் பண்ணி புதுசு வாங்கினா கூட எங்கள் வீட்டுக்கு வரும்போது அது பழசாக போயிடுங்க, உடஞ்சிரும், ரெண்டே நாளில் உடஞ்சி போயிடும். அப்படியெல்லாம் இருந்த கடகராசிக்கு நாலாம் இடம் உங்கள் அம்மாவை சந்தோஷப்படுத்த போகிறீங்க. அம்மாவினுடைய ஆசீர்வாதம் கிடைக்க போகுது. ஆமாம், ஏற்கனவே கடகராசி சென்டிமெண்ட் அதிகம், பாசம், பாசத்துக்கு இயங்கக்கூடிய ராசி கடகராசி. பாசம் வைத்தவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசி கடகராசி. தாயுள்ளம் பெற்ற சந்திரனை அம்சமாக பெற்றதுனால தான் அந்த குணம் உங்களுக்கு வருது. அப்போ உங்கள் ராசிக்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம், அந்த வீட்டை உங்களுக்கு குரு பார்த்துறாரு மிதுனத்துல இருந்து ஐந்தாவது பார்வையா. நல்ல பார்வை சார். வண்டி, வாகனம், நான்லாம் அந்த கார் வாங்க தூரம் நின்று பார்த்தேங்க, அந்த வண்டி வாங்குவேன் நான். அந்த வண்டிக்கு பக்கத்தில் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தேங்க, பழசா அமைஞ்சிச்சுங்க. அல்லது புது வண்டி வந்தால் ரிப்பேருங்க, தொடர்ச்சியாக பிரச்சனை, செலவு. அந்த இடத்த குரு பார்க்கறதுனால வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிம்மதியாக இருப்பேனா, எல்லாம் இருக்கு. உடல் சௌகியமாக இருக்குமா? லௌகீக சுகங்கள் எல்லாம் கிடைக்குமா? என் வாழ்க்கையிலே சந்தோஷம் நடக்குமா? தசாபுத்தி பாதிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் குரு வந்து அந்த பார்வை பலனால தசாபுத்திகள் உங்களுக்கு மோசமாக இருக்கும் பொழுது கூட அந்த மோசமான தசாபுத்திகளை குரு பார்த்தால், உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு குருவோட பார்வை துலாத்தில் இருக்குன்னா துலாத்தில் ஒரு கிரகம் நின்று உங்களுக்கு பாதிப்பை கொடுக்குது, அல்லது தனுசுல நின்று ஒரு கிரகம் பாதிப்பை கொடுக்குது, கும்பத்தில் நின்று ஒரு கிரகம் புத்தி நடத்துது. அப்போ அந்த புத்திநாதன் தசாநாதனை குரு பார்க்கும்போது உங்களுக்கு அந்த கடுமையான பாதிப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் கூட இந்த குரு பார்வையினால நன்மையான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ குரு பார்வை பிறப்பு ஜாதக அம்சத்திலையும் உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடந்தால் கடகத்திற்கு பொன்னான காலம் என்றே சொல்லலாம்.
அப்போ உங்களுக்கு தெய்வ கிரகம், நீங்கள் நிறைய புண்ணியத்தை தேடுனதுனால, தான தர்மங்களை செய்ததுனால தான் பாக்யாதிபதியாக குரு பகவானை பெற்று இருக்கிறீர்கள். அதே நேரத்தில் ஆறுக்கு அதிபதியாக வர்றாரே சார், அவர் தான் சார் கடன் எதிரி வம்பு வழக்கெல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்தாலும் காப்பாற்றிடுவார்ல உங்களை. குருவை பொறுத்த வரையும் ஆரம்பத்தில் சோதிக்கிற மாதிரி இருக்கும், அந்த அதாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி கொண்டு போவார். ஆனால் அனுபவம், ஆனந்தம், குச்சி வச்சிருக்கிற தண்டிக்கிற ஒரு ஆசிரியர் மாதிரி செல்லமாக உங்களை வந்து அடிப்பார். ஆனால் காயப்படுத்திட மாட்டார் கடகத்தை குரு. உங்களை கண்டிப்பார், ஆனால் தண்டிக்க மாட்டார். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். நிறைய பெரிய மனிதர்களை உங்களுக்கு தொடர்பு படுத்தி விடுவார். வெளிநாடு, வெளியூர், அங்கே இருக்கிறவங்க நீங்கள் எவ்வளவு மெனக்கட்டாலும் இதுவரை நடக்காத காரியங்கள் கூட அசால்ட்டாக நடத்தி முடிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு குரு கொடுக்கணும்னா அவருடைய வழிபாடுகள் நிறைய கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே ஆன்மீகத்தில் அதீத அன்பு அக்கறை கொண்ட கடகராசிக்காரர்கள் குருவை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. உங்களை சொல்லி கொடுத்த குருமார்கள். அதே மாதிரி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நீங்கள் வந்து சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கக்கிழமை அன்னைக்கு சிவசன்னதியில் போய் ஒரு பாலாபிஷேகம் பண்ணிட்டு அம்பாளை தரிசனம் செய்து, முறையாக பரிவார தெய்வங்களெல்லாம் தரிசனம் செய்து, நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்து, தட்சிணாமூர்த்தி யோகநிலை தட்சிணாமூர்த்தியை அவரை வழிபாடு செய்து நீங்கள் குருவோட அருளை பூரணமாக பெறணும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனுடைய ஸ்தலத்தில் சென்று ஒரு கிரிவலமாக சுற்றி வருவது கடகராசிக்கு ரொம்ப நல்லது. சார், உள்ளூரில் ஒரு முருகன் கோயில் இருக்குது, மலையில் இல்லை, ஆனால் கோவிலை ஒன்பது முறை சுற்றலாம். மலையில் முருகன் கோவில் இருக்குது, கிரிவலம் வருவதற்கு வழி இல்லை. அந்த மதில் சுவர்களை சுற்றி மூன்று முறை சுற்றி அந்த முழு பௌர்ணமி நிலவை பார்த்து, சந்திரனை அம்சமாக பெற்ற கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமானுடைய சன்னதியிலே நின்று அந்த முழு நிலவை பார்த்து வழிபாடு செய்து அழகு பொருந்திய அறுபத்தி நான்கு கலைகளும் கொண்ட அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து வந்தால் குரு பெயர்ச்சி குதூகலமான பெயர்ச்சி. நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் சன்னதிக்கே போங்க, மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். குருனா ஜோதி பிளம்பு, குருனா வெளிச்சம், குருனா மன்னன். எந்த கோவில் சென்றாலும் கடகராசியில் பிறந்தவர்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து எந்திரிச்சுவாங்க. ஏன்னா நீங்கள் சரராசி, எல்லாமே வேக வேகம் ஸ்பீடு, எல்லாமே வந்து சரசர சரசரன்னு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ராசி. அப்போ கோவிலில் போகும்போது ரொம்ப அமைதியாக உட்கார்ந்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கடகம் கடந்த கால துன்பங்களெல்லாம் கடந்து பொன்னான வாழ்க்கையை பொன்னவன் கொடுப்பார். குரு வாழ்க, குருவே துணை.